கரூரில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற தவெக தலைவர் விஜயின் பரப்புரையில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் பலியாகினர். கட்டுக்கடங்காத கூட்டம் கூடியதால் மூச்சு திணறல், மயக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளால் ஒரே நேரத்தில் இத்தனை பேர் பலியான சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. இந்த விவகாரத்தில் உரிய விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆணையம் தரப்பில் விசாரணை தொடங்கப்பட்ட நிலையில் சம்பவம் நடைபெற்ற இடத்தில் இருக்கும் கடைகள், வீடுகளில் இருக்கும் சிசிடிவி காட்சிகள் பறிமுதல் செய்யப்பட்டு வருகின்றன. முன்னதாக சம்பவம் நடந்தபோது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி பிரதமர் நரேந்திர மோடி வரை அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் என பலரும் இரங்கல் தெரிவித்தனர். இந்த விவகாரத்தில் தமிழக அரசு சார்பில் உயிரிழந்தவர்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் தவெக தலைவர் Vijay உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா இருபது லட்சம் வழங்கப்படும், காயமடைந்தோருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi விஜயை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சம்பவம் குறித்து கேட்டறிந்ததாக புதிய தலைமுறை டெல்லி வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. முன்னதாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்த rahul gandhi உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்ததோடு காங்கிரஸ் கட்சிக்காரர்களை நிகழ்விடத்திற்கு செல்ல அறிவுறுத்தியதாக குறிப்பிட்டிருந்தார். தொடர்ந்து தமிழக முதல்வர் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு சம்பவம் குறித்து விசாரித்தார் rahul gandhi. இந்த நிலையில்தான் விவகாரம் குறித்து தவெக தலைவர் விஜயுடன் விரிவாக கேட்டறிந்ததாக நமது புதிய தலைமுறை டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.